கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே நிச்சயமாய் நம்மை அண்டவர் பச்சை பசேல் என்று காட்சியளிக்கின்ற நல்ல தோட்டமாய் நம்மை மாற்றி நம்மை ஆசீர்வாதத்தோடு மேன்மையோடு நடத்துவார் சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு எட்டில் தாவித சொல்லுகிறார் நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒளிவு மரத்தை போல் இருக்கிறேன் தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன் அன்புக்குரியவர்களே ரெண்டு முக்கியமான காரியத்தை தாவித இங்கு சொல்லுகிறார் ஒன்று கத்தருடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தைப் போல் நான் இருப்பேன் காலமெல்லாம் கனி கொடுக்கிற மரமாக நான் இருப்பேன் ஒளிவு மரமாக நான் இருப்பேன் இந்த ஒளிவு மரம் என்பது என்று காட்சி அழித்துக் கொண்டு அநேகரை கவரும் விதத்தில் நிற்கிறதோ நீங்களும் வாழும் இடத்திலே கத்தரை ஆராதிக்கும் இப்படிப்பட்ட மேனியோடு துளிர்விட்டு நீங்கள் பிரகாசிப்பீர்கள்

கத்தரை நம்புங்கள் நான் துளிர் விடுவேன் நான் மறுபடியும் செழிப்பேன் மறுபடியும் வாழ்வேன் எந்த ஸ்தானத்தில் தலை குனிந்தேனோ அந்த இடத்தில் தலை நிமிர்வேன் என்று நீங்கள் கத்தரை நம்பிக்கையோடு சார்ந்திருங்கள் நிச்சயமாய் நீங்கள் ஒளிவு போல ஆசீர்வாதமா இருப்பீர்கள் இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைந்து விட்டது ஜெபிக்கலாம் எங்கள் பரலோகத்தின் பிதாவே இப்பொழுதும் பலவிதமான வேதனைகளோடு ஜபத்தில் பங்கெடுத்திருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவராய் இறங்கி வருகிறீர் அவர்கள் கண்ணீரை துடைக்கிறீர் பலத்தால் இடைகட்டுகிறீர் பச்சையான ஒளிவு மரமாய் Cardinal ඒve نامम a அமை.